Hello guys, so இன்றைக்கி வந்து நம்ம கொய்யா செடியை பார்க்கலாம். எங்கள் தோட்டத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா வந்து நடுவில் இது வந்து நாங்கள் நெட்டினதில்லை, ஏதோ ஒரு குருவி பார்த்தீங்கன்னா வந்து இந்த குருவி மூலிமா வளர்ந்தது. பார்த்தீங்களா, சுற்றி காடு, அதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா முளைச்சி கிடக்கு. இன்னும் பார்த்தீங்கன்னா காய் இன்னும் பிடிக்கல. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் லேட்டாகும் நினைக்கிறேன். ஆமாம், இன்னும் லேட்டாகும். ஆனால் எப்போ பிடிக்கும் தெரியல. இங்கே ஒரு மரம் இருக்குங்களா, இன்னும் ரெண்டு மூணு மரம் பார்த்தீங்கன்னா அதுவும் காட்டுக்குள்ளே கிடக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா வந்து காக்கா கொண்டு வந்து போட்டதோ குருவி கொண்டு வந்து போட்டதோ தெரியல, அது முளைச்சி கிடக்கும். கூடவே பார்த்தீங்கன்னா வருங்க இந்த செடி முளைச்சிருக்கு. இந்த ஆடு திங்கிற செடி வருங்க, மரம் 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 மரமாக இந்த காடு ஃபுல்லாக கிடக்கு. இந்த ஏதோ காற்றுல வந்து விழுந்தது, அது அங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா அந்த வேலியில் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா இந்த காற்றுல வந்து விழுந்து அதுவும் முளைச்சி கிடக்கு. நான் சொன்ன பழைய வீடியோவில் சொன்ன தென்னை மரம் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைனாக குட்டி குட்டி தென்னை மரம் நட்டிக்கிறோம். அந்த கடைசி வரைக்கும் இருக்குது. இன்னும் ஒரு மூணு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா வந்து அது அங்கே இருக்குது பார்த்தீங்களா, அந்த மரம் மாதிரி வந்துடும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னென்னு கேட்பீங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மாடு திங்கிற சூப்பர் நேப்பியர் பில்லு பார்த்தீங்கன்னா தெரியுது. இது வந்து சின்ன கட்டையாக வாங்கிட்டு வந்து தண்டு மாதிரி இருக்கும், அதை வாங்கிட்டு வந்து நெட்டி விட்டுருவோம். நெட்டி விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது பாட்டுக்கு வளர ஆரம்பிச்சு. தண்ணி விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி வளர்ந்து வளர்ந்து அந்த ஸ்டேஜுக்கு வந்துடும். அந்த ஸ்டேஜுக்கு வந்தோடனே பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அறுத்து மாட்டுக்கு போட்டுருவோம். ஏன்னா ரொம்ப விட்டால் பார்த்தீங்கன்னா கட்டை கெட்டி ஆயிரும், மாடுனால கடிக்க முடியாது. ஸோ அதனால் அந்த லெவல் நல்லா இன்னும் கொஞ்சம் பெருசாக வந்தோடனே அறுத்துருவோம். அறுத்து முடிச்சோடனே மறுபடியும் நட்டோமான்னு கேட்டிங்கன்னா அது தேவையில்லை. நீங்கள் அறுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வளர ஆரம்பிச்சிடும். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் அறுக்க அறுக்க வளரும். ஒரு தடி நட்டினா போதும், அறுக்க அறுக்க வளரும். அப்புறம் ரொம்ப ரெண்டு வருஷம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் இந்த உழவு ஓட்டி விட்டு இந்த கட்டையை பிடிங்கி வீசிட்டு புது கட்டையை நட்டிடலாம். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அப்படியே தான் இருக்கும். நம்ம காட்டுக்குள்ள ஒரு முருகு இருக்குது பாருங்க, நம்ம அப்பு. இது பார்த்திங்கன்னா வந்து வெஜிடேரியன் ப்ளஸ் நான் வெஜிடேரியன். இங்கே வந்து பில்லும் சாப்பிடும், வீட்டில் வந்து சிக்கன் சாப்பிடும். ம் நான் எதுக்கு சாப்பிடும் எனக்கே தெரியல, ஆனால் சாப்பிடுது நல்லா. ஆட்டுக்கு வச்சு மாட்டுக்கு வச்சு இந்த பில்லு இதுதான் சாப்பிடுது. சாப்பிடுங்க சாப்பிடுங்க. இங்கே வந்து நீங்கள் நிறைய புதுசாக பார்த்தாச்சு.